இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. இரட்டை இலை சின்னம் பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்ததா புகார் வந்தது. அதை அடுத்து தினகரன் மீது டில்லியில வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படிங்கிறது குறித்து தேர்தல் கமிஷன் இன்னைக்கு, அதாவது ஏப்ரல் பதினேழுல விசாரணை நடத்த இருக்கிறாங்க. இந்த நிலையில இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக அதிமுக அம்மா அணியின் துணை பொதுச் செயலாளர் TTV dinakaran மீது டில்லி police புகார் அளிச்சிருக்கிறாங்க. இதையொட்டி டில்லி குற்றப்பிரிவு போலீசார் தினகரன் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. டில்லியில தமிழகத்தை சேர்ந்த சந்திரசேகர் அப்படிங்கிறவரை சந்தேகத்தின் பேர்ல police கைது செஞ்சிருக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து ஒன்னு புள்ளி முப்பது கோடி ரூபாய் கைப்பற்றிருக்கிறாங்க. அந்த நபர் தினகரனினுடைய நேரடி தொடர்புல இருந்தது விசாரணையில தெரிய வந்திருக்கு. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில இரட்டை இலை சின்னம் பெறறதுக்காக தினகரன் இருந்து பணம் பெற்றது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இரட்டை இலை சின்னத்தை பெற்று தருவதா லஞ்சம் பெற்ற இடைத்தரகர் சுகேஷ் சந்திரா அப்படிங்கிறவரையும் police கைது செஞ்சிருக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து முப்பது லட்சம் ரூபாய் பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. தங்களுடைய நற்செயல்கள் மூலம் மக்கள் கிட்ட அபிமானத்தை பெற்று அதுக்கப்புறமா தனக்கு வேண்டிய பதவியில இடம் பெறுவதுதான் முறையான வழி. அதை விட்டுட்டு ஒரு சின்னத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அந்த சின்னத்தை காமிச்சு மக்களை ஏமாத்தி பதவியில் உட்காரணும் அப்படிங்கிறது மோசமான செயல். அதுக்காக லஞ்சம் கொடுப்பது, லஞ்சம் பெறுவது இது இன்னும் சமூகத்துக்கு கேடான செயல் அப்படின்னு சமூக ஆர்வலர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN four net.